அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam today episode கௌதமுடைய விஷயம் தெரிய வந்ததுனால பயங்கரமாக எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. கௌதம் நான் பண்ண தப்புன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டாலுமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கோவப்பட்டு சித்ரா திட்டிக்கிட்டு இருக்காங்க. இவனை இங்கே விட்டு வச்சா ரொம்ப பெரிய தப்பு, ஏன்னா இவனுக்கு ஒரு சரியான தண்டனையை கொடுக்கணும், அதனால அவன் இங்கே இருக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு ஐஸ்வர்யா என்னடா பண்ணா, எதுக்காகடா அவளை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டு இருக்கா, உன்னை நம்பினது ஒரு தப்பாடா, அவளை இப்படி பண்ணிட்டேடா அப்படின்ட்டுலாம் சித்ரா ரொம்ப கோவப்படுத்திட்டுறாங்க. அம்மா ப்ளீஸ் மேடம் மன்னிச்சிருமான்றாங்க. ஏதோ தெரியாத பண்ணிட்டேன், இல்லை இவனால இனிமேல் இங்கே விட்டு வைக்கக்கூடாது, இவன் இவ்வளோ கேவலமான ஒரு வேலையை பண்ணியிருக்கான், இவன் இந்த வீட்டிலே நம்ம வைக்கவே கூடாது அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கௌதம் ரொம்பவே கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. தாத்தா பாட்டி எல்லாருமே மாறி மாறி திட்டுறாங்க. கௌதம் என் அக்கா எவ்வளோ நம்பினா, ஏன் நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்ப கோவமாக வந்து மகாவுமே திட்டிட்டு இருக்காங்க. கோடீஸ்வரி என் பொண்ணு எவ்வளோ தைரியமானவ, ஆனால் இப்போ என் பொண்ணு இப்படி உடஞ்சி போய் இப்படி கவலையோடு இருக்கிறத பார்க்கும்போது மனசுக்கு அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது. இப்படி அவளுடைய சந்தோஷம் நிம்மதி எல்லாமே அழிச்சிட்டியேடா அப்படின்ட்டு சொல்லி கோடீஸ்வரி இது பண்ணுறாங்க. என் பொண்ணு இப்படி மனசோடய நெஞ்சு உக்காந்துட்டு இருக்கிறத பார்க்கும்போது பெத்த தாயோடைய வயிறு எப்படி எரியுது தெரியுமா, அந்த அளவுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குன்றாங்க. என் பொண்ணு ராணி மாதிரி இருக்கணும், அப்படி இருக்கணும், சந்தோஷமாக வாழணும்னு நினச்சேன், ஆனால் அவளோட வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டேடா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஐஸ்வர்யா உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே கௌதம் கிட்ட போயிட்டு பார்த்தீங்கன்னா சைகை பண்ணுறாங்க. சித்ரா போய் காலில் விழுந்துற ஐஸ்வர்யா காலில்னுவாங்க. அப்புறம் ஐஸ்வர்யா என்ன மனுஷர் ஐஸ்வர்யான்னு காலில் விழுறாங்க. உடனே சித்ரா நல்லவங்க மாதிரியே வந்து இங்கே பாரு ஐஸ்வர்யா அவனை மன்னிக்காதன்றாங்க. ஏன்னா நம்ம நினைக்கிற மாதிரி அவன் நல்லவன் இல்லை, சும்மா அவனை நடிச்சு ஏமாத்திட்டு இருக்கான், இந்த அளவுக்கு கேவலமான ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கான், நீ மன்னிக்காத அப்படின்ட்டு சொல்லிட்டு நல்லவங்க மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா கௌதம் இருந்துட்டு ப்ளீஸ் ஐஸ்வர்யா இனிமேல் இப்படி ஒரு தப்பு பண்ண மாட்டேன், நான் பண்ண தப்பு தான், என்னை மன்னிச்சிரு, ஆனால் நீ எனக்கு வேணும், குழந்தை வேணும், நான் தெரிஞ்சிட்ட ஐஸ்வர்யா அப்படின்ட்டு சொல்லிட்டு எவ்வளவோ ஃபீல் பண்ணி எமோஷனாக பேசுகிறாங்க. ஐஸ்வர்யா இருந்துட்டு எப்படி கௌதம் உங்களால் இப்படி இருக்க முடியுதுன்றாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சின்றது இல்லை இல்லை உங்களுக்குன்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமாக நடந்துப்பீங்கன்ட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, ஏன்னா நான் உங்களை அந்த அளவுக்கு தானே நம்பினேன், அந்த நம்பினத்துக்கு ஒரு சரியான விஷயத்த நீங்கள் கற்றுக் கொடுத்துட்டீங்கன்றாங்க. இப்படி ஒரு கேவலமான காரியத்தை நீங்கள் பண்ணுவீங்கன்ட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாத என்னுடைய கற்பு மேலேயே நீங்கள் சந்தேகப்படுற அளவுக்கு ஆயிடுச்சுல்ல, சே இந்த அளவுக்கு கேவலமானவங்களா நீங்கள் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை அது வந்து என்ன வந்து போய் தயவு செஞ்சு நீ எதுவும் பேசவே வேண்டாம் நீங்கள் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பார்த்தீங்கன்னா திட்டி விட்டுருவாங்க. இங்கே பாருமா ஃபஸ்ட்டு இவனை ஜெயிலில் பிடிச்சி தந்தலாம், அவன் ஜெயிலுக்கு போட்டோன்றாங்க. உடனே ஐஸ்வர்யா உன்னுடைய முடிவு என்னன்றாங்க. அக்கா எடுக்கட்டும் எதுவாக இருந்தாலும் முடிவுன்ற மாதிரி மக்கள்லாம் சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா ப்ளீஸ் ஐஸ்வர்யா மன்னிச்சிரு, இனி நான் இந்த தப்பை பண்ண மாட்டேன், மதனை வச்சு நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணீங்க, ஆனால் நான் தப்பு பண்ணல நிரூபணம் ஆயிடுச்சு, இப்போதைக்கு வந்து கௌதம் நம்ம ஜெயிலுக்கு அனுப்ப வேண்டான்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இடத்துல எல்லாம் ஷாக் ஆகுறாங்க. கௌதம்க்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன் ஐஸ்வர்யா அப்படி சொன்னாங்க?